திருவாரூரில் மகளிர் குழுவினரின் பணத்தை கையாடல் செய்த கிராமின் கூட்டா நிதி நிறுவனத்தை பெண்கள் முற்றுகையிட்டுள்ளனர். கடன் தொகையை முறையாக திருப்பிச் செலுத்தும் பெண்களை இப்படி கஷ்டப்படுத்துவது நியாயமா? மகளிர் குழு பெண்கள் செலுத்திய பணத்தை கையாடல் செய்தவர்கள் மீது போலீசார் நடவடிக்கை எடுப்பார்களா?
அதாவது எப்படின்னா இதுல கூட்டு களவாணித்தனமா என்னன்னு எங்களுக்கு தெரியல சார். இது உங்கள்ட்ட ரெண்டாயிரம் இருக்கு, ஒரு ஆளு பெட்ரோலுக்கு, அதாவது எப்படி மக்கள்கிட்ட இருந்து காசை கலெக்ஷன் பண்ணி கொண்டுட்டு வந்து நீங்க சாப்பாடு சாப்பிட்றதுக்கும், நீங்க ச தண்ணி அடிக்கிறதுக்கும், பசங்களா இருந்தா தண்ணி அடிக்கிறதுக்கும், சிகரெட் அடிக்கிறதுக்கும், நீங்க சொந்த செலவு பண்ணிக்கிறதுக்கும் நாங்களா வயக்காட்டுல இருந்து சம்பாரிச்சு கொடுக்குறோம்.
போன்ல பேசுறாங்க சார். ஐநூறு ரூபாய்
நாங்களே நாங்க வாங்கிட்டோம், எங்களுக்கு ஒரு அவசரம், எங்களோட தேவை இருக்கு, நாங்க அதனால உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டோம். அதுக்கு நாங்க வட்டி போட்டு கட்டுறோம், சும்மா கட்ட கிடையாது. உங்கள்கிட்ட நாங்க வட்டி போட்டு இருபத்தி ஒரு பர்சன்ட் நாங்க
நாங்க வயக்காட்டுல கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு பணம் கட்டுறதெல்லாம் இவங்க தண்ணி அடிக்கிறதுக்கா?
நாளைக்கு தான் கட்டணும். நாங்க ஒன்பதாம் தேதி சீட்டை வாங்கி பார்க்க விட்டு தான்
நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு கேள்விகளால் துளைத்தெடுத்த பெண்கள். செய்தி சேகரிக்கச் சென்ற செய்தியாளர்களையும் தகாத வார்த்தைகள் திட்டி தாக்க வந்த ஊழியர். திருவாரூர் மாவட்டம் மிளமுல் பகுதியில் கிராமின் கூட்டா என்கிற நுண்கடன் நிதி நிறுவனம் இயங்கி வருகிறது. இதில் மகளிர் குழுவைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கடன் பெற்றுள்ளனர். கடன் தவணைத் தொகையை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை பெண்கள் திருப்பி செலுத்தியும் வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஒன்பது மாதமாக பெண்கள் செலுத்திய தவணைத் தொகை அவர்களின் கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை. இது குறித்து கேட்பதற்காக நிதி நிறுவன அலுவலகத்திற்கு மகளிர் குழுவைச் சேர்ந்த பெண்கள் சென்றபோது நிதி நிறுவன நிர்வாகிகள் பெண்களை தரக்குறைவாக பேசி வெளியே போ என விரட்டி எடுத்திருக்கின்றனர். நாங்கள் வயக்காட்டில் கஷ்டப்பட்டு வேலை செய்து கடன் தவணைத் தொகையை திருப்பி செலுத்தினார். அந்த பணத்தை இவர்கள் மது குடிப்பதற்கும் சிகரெட் பிடிப்பதற்கும் செலவு செய்து விடுகின்றனர். பவித்ரா என்கிற மேனேஜரிடம் இது குறித்து கேட்டால் தலை வலிக்கிறது, வெளியே போ என விரட்டுகிறார் என பெண்கள் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றனர்.
பணமெல்லாம் எங்க போயிருக்கு, யார் எடுத்திருக்கா, என்ன செஞ்சாங்க? கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா வருது சார் எங்க அமௌண்ட் மட்டுமே. எங்க சென்டருக்கு மட்டும் ஒரு லட்சம்னா இன்னும் அடுத்தடுத்த சென்டர் எவ்வளவோ இருக்கு சார்.
எவ்வளவு ஊர்ல பாருங்க சார், நிறைய பேர் வந்துட்டு போறாங்க சார் டெய்லியுமே. அவங்களுக்கு ரெஸ்பான்ஸே கிடையாது சார்.
தொண்ணூறாயிரம் ரூபா அம்மையப்பன் சென்டர்ல தொண்ணூறாயிரம் எடுத்தாலும் கட்டலையா, வந்துட்டு வயிற்றுலயும் வாயிலையும் அடிச்சுட்டு போறாங்க சார்.
பணத்தை கட்டிட்டு போமா, பில்லு நாளைக்கு தரேன் அப்படிங்கிறாங்க சார்.
பாவமா இருக்கு. நாங்க இந்த இடத்துல வந்து உட்காந்து பாக்குறோம், ஒரு அஞ்சு நாளா வந்து பாக்குறோம், அழுதுட்டு போறாங்க சார்.
இப்போ கொஞ்சம் தெரிஞ்சதுனால நான் உங்க மூலியமா பேசுறோம். அது எல்லாம் அழுதுகிட்டு போகுது சார்,
ஆனா இந்த ஆபீஸ்ல அதை பத்தி எந்த ஒரு கவலையுமே கிடையாது. அவங்க வேலையை அவங்க கரெக்டா ரொட்டீனா பாத்துக்கிட்டு இருக்காங்க சார். போய் எதுவும் கேட்டோம்னா வெளில போமா, அந்த ஒரு வார்த்தையே தெளிவா சொல்றாங்க சார்.
தலை வலிக்குது.
தலை வலிக்குது, வெளில போ.
மேலும் அங்கு செய்தி சேகரிக்கச் சென்ற செய்தியாளர்களை நிதி நிறுவன ஊழியர் சுபாஷ் என்பவர் சகட்டு மேனிக்கு தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்கவும் முயன்றிருக்கிறார். பெண்களின் வாக்குவாதம் மற்றும் ஊழியர்களின் அடாவடித்தனத்தால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவியது.
இதனை அடுத்து அங்கு வந்த தாலுகா போலீசார் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும்படி கூறியதை தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் திருவாரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். நாங்கள் ஒரு தவணையை கூட தாமதப்படுத்தவில்லை. கடந்த ஐந்து வருடமாக பணத்தை கட்டி வருகிறோம். ஆனால் ஒன்பது மாதமாக பணம் எங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படவில்லை என்கிறார்கள். நிதி நிறுவனத்தில் பணிபுரியும் ஜெனிஃபர் என்ற ஊழியர்தான் மகளிர் குழு பெண்களிடம் கடன் தவணை தொகையை வசூலித்திருக்கிறார். அவர்தான் பணத்தை கையாடல் செய்துவிட்டதாகவும் நிதி நிறுவனத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பணம் கட்டிய பெண்களோ ஜெனிஃபரை தொடர்பு கொண்டு கேட்க தான் வசூலித்த பணம் முழுவதையும் நிறுவனத்தில் செலுத்திவிட்டேன் என கூறியிருக்கிறார் ஜெனிஃபர்.
பதினஞ்சு பேரில் பதினோரு பேருக்கு ஓடிருக்கா?
ஊழியரும் நிதி நிறுவன நிர்வாகிகளும் மாற்றி மாற்றி குற்றம் சுமத்திவிட்டு பெண்களை அலைகழிக்க விட்டுள்ளனர். இந்த நிலையில் நிதி நிறுவனத்தின் வங்கிக் கணக்கிற்கு ஜிபே மூலம் நேரடியாக செலுத்திய தொகையை கூட கடன் வாங்கியவர்களின் கணக்கில் வரவு வைக்கவில்லை என மகளிர் குழுவினர் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கிராமின் கூட்டா நிதி நிறுவனத்தின் விளமல் கிளை மேலாளர் பவித்ராவிடம் கேட்டபோது, மகளிர் குழு பெண்களின் பணத்தை நாங்கள் கையாடல் செய்யவில்லை, கலெக்ஷன் ஏஜென்ட் தான் கையாடல் செய்திருக்கிறார் என்றும் தெரிவித்துள்ளனர். கடன் தொகையை முறையாக திருப்பிச் செலுத்தும் பெண்களை இப்படி கஷ்டப்படுத்துவது நியாயமா? மகளிர் குழு பெண்கள் செலுத்திய பணத்தை கையாடல் செய்தவர்கள் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுப்பார்களா?
சார், அது வந்து அவங்க எல்லாருமே
இப்போ பதினஞ்சு பேரில் பதினோரு.